41 வருட இராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெறும் ஜெனரல் ஷவேந்திர சில்வா நான் ஷவேந்திர என நீண்ட பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். தனது இராணுவ வாழ்க்கையில் பல முக்கிய சந்தர்ப்பங்களை தெளிவுபடுத்தியுள்ள அவர் 2022ஆம் ஆண்டு மக்கள் எழுச்சி தொடர்பிலான விடயங்களையும் அதில் உள்ளடக்கியுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
2022ஆம் ஆண்டு போராட்டம் என்ற உள்ளக மக்கள் அமைதியின்மை ஏற்பட்டது. அதன்போது போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த இராணுவத்தினால் ஆக குறைந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு நான் உத்தரவு வழங்கினேன். இராணுவ துப்பாக்கி ரவையினால் சாதாரண அப்பாவி குடிமகன் ஒருவனின் உயிர் பலியாக கூடாது என்று நான் பிரார்த்தனை செய்தேன். நிராயுதபாணியான மக்களுக்கு எதிராக உத்தியோகபூர்வ அதிகாரத்தினால் கொலையாளியாக மாறுவதற்கு ஒருபோதும் விரும்பவில்லை. அதன் பிரதிபலன் நாடு ஒரு நரகமாக மாறக்கூடாது என்று நினைத்தேன். நாட்டுக்கு அண்மித்த நாடுகளில் மக்கள் போராட்டங்களை ஒடுக்க மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கையின் விளைவுகளை அதற்கான உதாரணங்களாக சுட்டிக்காட்டலாம். அதிகார ஆசை கொண்ட ஆட்சியாளர்கள் கூறுவதைப் போன்று தேச துரோகத்தின் எந்த உள்நோக்கமும் என்னிடமில்லை. வெளிநாடுகளின் கைக்கூலியாகவோ வெளிநாட்டு தூதரகம் ஒன்றின் செல்ல பிராணியாகவோ இருக்க வேண்டுமென்ற தாழ்வு மனப்பான்மை எனக்கு இல்லை. அவ்வாறாயின் அவ்வேளையில் அதிகாரத்திலிருந்த நாட்டின் ஐந்தாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாகவும் கடமையாற்றிய பிரதமரை ஆர்ப்பாட்ட களத்துக்கு கொண்டு வந்து அவர் உயிர் அச்சுறுத்தலை எதிர்கொண்ட போது ஏர்மொபைல் படையணியை பயன்படுத்தி எதற்காக நான் பிரதமரின் உயிரை பாதுகாத்தேன்? அரசியல்வாதிகளின் வீடுகளை தீ வைக்க வந்த ஆர்ப்பாட்டக்காரர்களின் பெரும்பாலானவர்களை விரட்டி அந்த வீடுகளை ஏன் பாதுகாத்தேன்?
மேற்கோள் நிறைவு. போராட்டத்தின் போது அவர் மேற்கொண்ட தந்திரோபாய முறைமைகள் தொடர்பில் அரச நிர்வாகிகளின் பார்வை தனக்கு பாதகமாக அமைந்ததாகவும் ஜெனரல் ஷவேந்திர சில்வா தனது நீண்ட குறிப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
4 நட்சத்திர ஜெனரல் ஒருவர் இலங்கை இராணுவ வரலாற்றில் இரண்டாவது இராணுவ தளபதி சேவையில் ஈடுபட்டிருந்த நான் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி சேவையிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு 7 மாதங்கள் எஞ்சிருந்த பொழுது இராணுவ தளபதி பதவியிலிருந்து பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவிக்கு மாற்றப்பட்டேன். குறித்த காலப்பகுதியிலேயே ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்சவுக்கு நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல வேண்டி ஏற்பட்டது. நான் இராணுவ தளபதி பதவியிலிருந்து விடைபெற்று பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியில் இருக்கும் போதே அது நடைபெற்றது. அரசாங்கத்தின் அனுமதியுடன் வெளிநாடொன்றில் நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த போதே அது இடம்பெற்றது.
மேற்கோள் நிறைவு. தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு என அனைத்து பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து இந்த பூமிக்கு எந்தவித கடனுமற்ற ஒரு மனிதனாக அச்சமின்றி தன்னால் மரணத்தை எதிர்கொள்ள முடியும் எனவும் ஜெனரல் ஷவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
நான் மலை உச்சிக்கு ஏறிக்கொண்டேன். வாழ்க்கை தொடர்பிலிருந்த அனைத்து ஆசைகளையும் கைவிட்டுவிட்டு இந்த பயணத்தை தொடர்ந்தேன். அது தொடர்பில் உண்மையில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாளை நாட்டுக்கு சூரியன் எவ்வாறு உதயமாகும் என்று பார்க்கும் போது விவரிக்க முடியாத ஒரு உணர்ச்சி பிரவாகம் என் இதயத்தில் ஜனிக்கின்றது.
மேற்கோள் நிறைவு.
ஜெனரல் ஷவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியிலிருந்து இன்று பிற்பகல் ஓய்வு பெற்றார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி அலுவலகத்தின் அமைவிடமான கொழும்பு பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டப வளாகத்தில் முப்படைகளின் பிரியாவிடை நிகழ்வு இன்று பிற்பகல் நடைபெற்றது. 1984ஆம் ஆண்டு கேடட் அதிகாரியாக ஆரம்பித்து இன்று இராணுவ தளபதியாக விடைபெறும் வரை ஜெனரல் ஷவேந்திர சில்வா நாட்டுக்காக மகத்தான சேவையினை ஆற்றியுள்ளார். இராணுவ சேவையில் அதிகளவு பதக்கங்களை வென்ற ஜெனரல் ஷவேந்திர சில்வா இலங்கை இராணுவ வரலாற்றில் இருந்த மிகவும் வயது குறைந்த கட்டளை அதிகாரியும் ஆவார். 58ஆம் படைப்பிரிவு கமாண்டோ படைப்பிரிவுகளுக்கு கட்டளையிட்ட ஷவேந்திர சில்வா வன்னி மனிதாபிமான நடவடிக்கை மூலம் தாய்நாட்டை விடுவிப்பதற்கு முன்னின்று செயற்பட்ட தளபதிகளில் முக்கியத்துவம் பெறுகின்றார். இராணுவ சேவையில் திறமையினை வெளிப்படுத்திய ஷவேந்திர சில்வா நிர்வாக திறமையினையும் அதிகளவில் கொண்டிருந்தார். இதன் காரணமாக குறைந்த வயதிலேயே அவருக்கு பதவி உயர்வுகள் கிடைத்தன. கோவிட்-19 வைரஸ் நாட்டில் பரவிய போது ஸ்தாபிக்கப்பட்ட கோவிட்-19 தடுப்புக்கான தேசிய செயற்பாட்டு மத்திய நிலையத்தின் தலைவராக செயற்பட்டு ஜெனரல் ஷவேந்திர சில்வா வழங்கிய தலைமைத்துவம் குறிப்பிடத்தக்கதாகும். ஷவேந்திர சில்வா 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி லெப்டினன்ட் ஜெனரலாக பதவி உயர்வினை பெற்றதுடன் இரண்டாம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி ஜெனரலாக பதவி உயர்வு பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.